Then it's your chance to be ruthless. They don't wanna see me make it, they don't wanna see me care. Anytime I make some progress, I can see that they compare. I think everyone's against me, maybe something in the
Hello guys, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் கணியன் T N P S C கணிதம் பாகம் ஒன்னோட மீ.சி.ம மீ.பொ.வாங்கிற டாப்பிக்ல இருந்து ஒரு மூணு சம்ஸ் பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள மேக்ஸ், அப்புறமா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுக்கு வரக்கூடிய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடோட எல்லா டாபிக்ஸுமே கிளியராக ஷார்ட்கட்டோட அப்டேட் ஆகும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? மீ.பொ.வ காண்க. நமக்கு ஒரு மூணு இது கொடுத்துருக்காங்க. அதோட மீ.பொ.வ கேட்டிருக்காங்க. ஓகேவா? மீ.பொ.வான்னு என்னதான் நமக்கு மீ பெரு பொது வகுத்தி. இந்த நம்பர்ஸை வகுக்கக்கூடிய வகுத்தியில் எது பெரிய வகுத்தி, எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பெரிய வகுத்தின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்பர் எடுத்துக்கோங்க. நம்ம என்ன இருக்குது? ஃபர்ஸ்ட் நம்பர் டூ இன்ட்டு மூணு இன்ட்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் நம்ம ஒன்பதை எப்படி எழுதிக்கலாம்? த்ரீ ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? த்ரீ ஸ்கொயர்னா மூணு பெருக்கல் மூணுனா என்ன தான் வரும்? ஒன்பது. ஓகேவா? செகண்ட் நம்பர் எடுத்துக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் ஒன்பதுன்னா நமக்கு என்ன தான்? த்ரீ ஸ்கொயர் இன்ட்டு லெவன். ஓகேவா? லெவன் நம்ம என்ன பண்ணிக்க முடியாது? ஸ்ப்ளிட் பண்ணிக்க முடியாது. ஸோ அப்படியே போட்டுக்கலாம். தேர்ட் நம்பர் எடுத்துக்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? டூ இன்ட்டு த்ரீ. நம்ம நான்கு எப்படி எழுதிக்கலாம்? ரெண்டு ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? பெருக்கல் ஐந்து. ஐந்தை ஸ்ப்ளிட் பண்ணிக்க முடியாது, அப்படியே எழுதிக்கலாம். இனி இது நமக்கு என்ன தான் வரும்? ரெண்டு நமக்கு பெருக்கல், இங்கே ஒரு மூணு இருக்குது, இங்கே த்ரீ பவர் டூ இருக்குது, அப்படி தானே? மூணு பவர் ரெண்டு இருக்குது. அப்போ டோட்டலாக எத்தனை மூணு இருக்குது? இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு. ஸோ டோட்டலாக மூணு. ஸோ மூணு பவர் மூணு பெருக்கல் ஏழு. இதுதான் இந்த டோட்டல் இது. ஓகேவா? நெக்ஸ்ட் இங்கே என்ன இருக்குது? ரெண்டு பெருக்கல் இங்கே ஒரு மூணு, இங்கே ரெண்டு மூணு. ஸோ டோட்டலாக எத்தனை மூணு நமக்கு? மூணு மூணு இருக்குது. ஸோ மூணு பவர் மூணு பெருக்கல் பதினொன்று. அப்புறமா நமக்கு இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒரு ரெண்டு, இங்கே ரெண்டு ரெண்டு. ஸோ ரெண்டு பவர் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் ஐந்து. இந்த மாதிரி எல்லா பவர்ஸையும் சேர்த்து எழுதியிருக்கோம். ஓகேவா? நம்ம இந்த மாதிரி சேர்த்து எழுதணும்னு அவசியம் இல்லை, பார்த்ததுமே போடலாம். உங்களுக்கு புரியுறதுக்காக நான் எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் நமக்கு என்ன தான் கேட்டிருக்காங்க? மீ பெரு பொது வகுத்தி. எல்லாத்துக்கும் பொது வகுத்தியாக இருக்கணும். அதில் எது மிகப்பெரிய பொது வகுத்தின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நமக்கு இங்கே ரெண்டு இருக்கா? இங்கே ஒரு ரெண்டு இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு, இங்கே மூணு ரெண்டு. அப்போ எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரே ஒரு ரெண்டு தான் இருக்குது, அப்படி தானே? ஸோ ரெண்டு பெருக்கல் நெக்ஸ்ட் மூணு பார்க்கலாமா? இங்கே மூணு மூணு இருக்குது, செகண்ட் ஒன்லேயும் மூணு மூணு, இங்கே ஒரு மூணு தான் இருக்குது. அப்போ பொதுவான மூணு எது தான்? ஒரே ஒரு மூணு தான். ஸோ மூணு எடுத்துக்கலாமா?
நெக்ஸ்ட் பார்த்துக்கோங்க, இங்கே ஏழு இருக்குது, ஆனால் செகண்ட் ஒன்றில் ஏழு இல்லை. பொதுவாக இருந்தால் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஸோ ஏழு வந்து எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? அதே மாதிரி பதினொன்று இங்கே இருக்குது, செகண்ட் ஒன்றில் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஒன் தேர்ட் ஒன்றில் இல்லை. ஸோ அதையும் எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி தேர்ட் ஒன்றில் ஃபைவ் இருக்குது, ஐந்து இருக்குது. நமக்கு மற்ற ரெண்டுலேயுமே ஐந்து இல்லை. ஸோ பொதுவாக இல்லாததுனால அதை எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? பொதுவாக இருக்கிற நம்பர்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஸோ நமக்கு ஆன்சர் என்ன தான்? ரெண்டு பெருக்கல் மூணு தான் நம்மளோட ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி தான் நமக்கு என்னது ரைட் ஆன்சர். ஓகேவா? இந்த மாதிரி மீ.பொ.வ கே கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா ஈஸியாகவே எடுத்துக்கலாம். ஓகேவா? Okay, next question number six பார்க்கலாம். மீ.சி.ம காண்கன்னு நமக்கு ஒரு மூணு எண்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது மூணுக்கும் மீ.சி.ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன இல்லை நமக்கு? ரெண்டின் அடுக்கு மூன்று பெருக்கல் மூன்று பெருக்கல் ஐந்தின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் ஏழு. நெக்ஸ்ட் நம்பர் என்ன? ரெண்டின் அடுக்கு நான்கு பெருக்கல் மூன்றின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் ஐந்து பெருக்கல் ஏழின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் பதினொன்று. லாஸ்ட் நம்பர் என்னதான்? ரெண்டு பெருக்கல் மூன்றின் அடுக்கு மூன்று பெருக்கல் ஐந்தின் அடுக்கு நான்கு. இதோட மீ.சி.ம கேட்டிருக்காங்க. ஓகேவா? மீ மீச்சிமான்னு நமக்கு என்னதான்? மீச்சிறு மடங்கு. மீச்சிறு மடங்கு அப்படின்னு பார்க்கும்போது என்னதான் வரும் நமக்கு? இந்த மூணு நம்பர் எடுத்துக்கோங்க, இதோட மிகச்சிறிய மடங்கு எதுன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு ரெண்டின் அடுக்கு மூன்று, ரெண்டின் அடுக்கு நான்கு, ரெண்டு. ஓகேவா? ரெண்டோட அடுக்கு தான் நமக்கு என்ன இல்லை, ரெண்டோட மடங்கு தான் ரெண்டின் அடுக்கு மூன்று, ரெண்டின் அடுக்கு நான்கு. ஓகேவா? ஸோ அப்படி வரும்போது இந்த மாதிரி மீச்சிறு மடங்கு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி பவர்ஸில் இருந்துச்சுன்னா என்ன பண்ணிப்போம் நம்ம? அதில் எது அதிகமான பவராக இருக்கோ அதை எடுத்துக்கணும். ஓகேவா? எதனால்? ரெண்டின் அடுக்கு நான்கு. இப்போ நம்ம இப்படி எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ரெண்டுக்கும் ஆறுக்கும் மீச்சியமாக எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணிப்போம்? ஃபர்ஸ்ட்டு ரெண்டால் வகுத்துப்போம், நமக்கு ஒன்று வரும், இங்கே மூணு வரும். நம்ம இதோட என்ன பண்ணிக்க மாட்டோம்? மீச்சியமாக எடுக்கும்போது முடிச்சுக்க மாட்டோம். என்ன பண்ணிப்போம்? லாஸ்ட்டு ஒன்று வர்றது வரைக்கும் வகுத்துப்போம். அப்படி தானே? அப்போ எல்லா நம்பர்ஸையும் வர மாதிரி எடுத்துக்கணும் வகுக்கும்போது. அப்படி எடுக்கும்போது தான் நமக்கு என்ன கிடைக்குது? இந்த நம்பரோட மீ.சி.ம கிடைக்குது. சேம் கான்செப்ட் தான். நம்ம இப்போ ரெண்டு மட்டும் எடுத்தோம்னா என்ன வரும் நமக்கு? மீ பெரு பொது வகுத்தினா இந்த ரெண்டு மட்டும் எடுத்துக்கணும். அதே மடங்குனா நம்ம என்ன பண்ணிக்கணும்? இங்கே இருக்கக்கூடியதில் எல்லா நம்பர்ஸுமே எடுத்துக்கணும். ஸோ நமக்கு இங்கே ரெண்டு அடுக்கு மூன்று, ரெண்டு அடுக்கு நான்கு, ரெண்டு. இதில் எது தான் நமக்கு அதிகமானது? ரெண்டு அடுக்கு நான்கு. ஸோ அதை எடுத்துருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் மூன்று எடுத்துக்கலாமா? மூன்று, இங்கே மூன்றின் அடுக்கு ரெண்டு, மூன்றின் அடுக்கு மூன்று. ஸோ இதில் எதுதான் அதிகம் நமக்கு? மூன்றின் அடுக்கு மூன்று. ஓகேவா? அதே மாதிரி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன எடுத்துக்கலாம்? ஐந்து எடுத்துக்கலாமா? இங்கே ஐந்தின் அடுக்கு ரெண்டு, ஐந்து, ஐந்தின் அடுக்கு நான்கு. எதுதான் பெருசு நமக்கு? ஐந்தின் அடுக்கு நான்கு. ஸோ அதை எடுத்துக்கலாமா? நெக்ஸ்ட் ஏழு எடுத்துக்கலாமா? இங்கே ஏழு, ஏழின் அடுக்கு ரெண்டு. ஸோ நமக்கு எதுதான் பெருசு? ஏழின் அடுக்கு ரெண்டு. அதை எடுத்துக்கலாமா? பெருக்கல் நெக்ஸ்ட்டு பதினொன்று இருக்கா? பதினொன்று இதில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கோங்க, பதினொன்று. அப்போ இந்த மூணு நம்பரோட மீ.சி.ம என்னதான் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்ல, இதுதான் அதோட மீ.சி.ம. ஓகேவா? நமக்கு இது எந்த ஆப்ஷனில் இருக்குது? Option C. நம்மளோட ஆன்சர் என்னதான்? சிக்ஸ்த் கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி.
ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ரெண்டின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் மூன்றின் அடுக்கு ரெண்டு, மூன்றின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் ஐந்து, ரெண்டின் அடுக்கு நான்கு பெருக்கல் மூன்று, மீ.சி.ம மீ.பொ.வ காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ரெண்டின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் மூன்றின் அடுக்கு ரெண்டு, இதோடதும் மூன்றின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் ஐந்து, அப்புறமா இன்னொரு நம்பர் என்னதான் ரெண்டின் அடுக்கு நான்கு பெருக்கல் மூன்று. இதோட மீ.சி.ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாமா? மீ.சி.ம மீ.சி.ம என்னதான் வரும் நமக்கு? மீ.சி.ம என்னதான்? மீச்சிறு மடங்கு. நம்ம மடங்குல என்ன பண்ணிப்போம்? அதிகமாக இருக்கக்கூடிய மடங்கு எடுத்துப்போம். ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது? ரெண்டின் அடுக்கு ரெண்டு. இங்கே நமக்கு என்ன இல்லை? ரெண்டின் அடுக்கு நம்பரே இல்லை, அதை விட்டுடலாம். இங்கே ரெண்டின் அடுக்கு நான்கு. ஸோ எதுதான் அதிகம்? ரெண்டின் அடுக்கு நான்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? மூன்றின் அடுக்கு ரெண்டு, இங்கே மூன்றின் அடுக்கு ரெண்டு, இங்கே மூன்று. ஸோ எதுதான் அதிகம்? மூன்றின் அடுக்கு இரண்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் இங்கே என்ன இருக்குது? ஐந்து. அதில் மட்டும்தான் ஐந்து இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கலாமா? இனி என்ன பண்ணிக்கலாம்? இதை பெ பெருக்கி போட்டுக்கலாமா? எதனால் ஆன்சரில் நமக்கு பெருக்கக்கூடிய ஆன்சர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கலாம்? பெருக்கி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ என்ன வரும் நமக்கு? ரெண்டு ரெண்டு அடுக்கு நான்குன்னா என்ன நமக்கு? ரெண்டை நாலு டைம் பெருக்கணும். ஸோ ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்ன வரும்? நான்கு. நான்கு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு இன்ட்டு ரெண்டு என்ன வரும்? பதினாறு. பதினாறு பெருக்கல் இங்கே என்ன வரும் நமக்கு? மூணு ஸ்கொயர். மூணு பெருக்கல் மூணுனா ஒன்பது பெருக்கல் ஐந்து. ஸோ நம்ம இந்த பதினாறு ஐந்தையும் பெருக்குனா என்ன வரும்? எண்பது பெருக்கல் ஒன்பது. ஸோ எண் எட்டு இன்ட்டு ஒன்பது என்ன தான் வரும்? எழுபத்தி ரெண்டு. ஜீரோவை போட்டுக்கலாமா? ஸோ மீ.சி.ம என்னதான்? இந்த நம்பர்ஸோட மீ.சி.ம எழுநூற்றி இருபது. நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? மீ.பொ.வ. மீ.பொ.வ மீ.பொ.வானா என்னதான் நமக்கு? மிகச்சிறிய பொது வகுத்தி. ஓகேவா? மிகப்பெரிய பொது வகுத்தி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்னதான் எல்லாத்துக்கும் வரக்கூடிய பொதுவான வகுத்தியில் பெருசு எது அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இதில் ஃபர்ஸ்டில் பாருங்கள், பொதுவான வகுத்தி. இப்போ இங்கே ரெண்டின் அடுக்கு ரெண்டு இருக்கா? நமக்கு செகண்டில் என்ன இல்லை? ரெண்டின் அடுக்கு நம்பரே இல்லை. ஸோ அது நமக்கு பொதுவாக வராது. ஏதாவது ஒன்றில் இல்லைனா கூட அது எடுத்துக்க கூடாது. ஓகேவா? எதனால்? பொதுவான வகுத்தியாக மட்டும்தான் இருக்கணும். ஸோ ஒன்றில் இல்லைனா கூட அதை விட்டுறணும். நெக்ஸ்ட் என்ன இருக்குது? மூன்றின் அடுக்கு ரெண்டு. செகண்டில் என்ன இருக்குது? மூன்றின் அடுக்கு ரெண்டு. தேர்டில் என்ன இருக்குது? மூன்று மட்டும்தான் இருக்குது. அப்போ என்ன நமக்கு மூன்றின் அடுக்கு ரெண்டு வந்து ரெண்டு இடத்துல மட்டும்தான் இருக்குது. ஒன்றில் மூன்றின் அடுக்கு ஒன்று மட்டும்தான் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே மூன்றின் ஒரே ஒரு மூணு மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? ஸோ நமக்கு பொதுவாக இருக்கக்கூடியது என்னது? மூன்று. ஓகேவா? வேறு ஏதாச்சும் பொதுவாக இருக்கா? ஐந்து நமக்கு செகண்டில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது பொதுவானது வராது. ஸோ மீ.பொ.வ என்னதான் நமக்கு? மூன்று. ஓகேவா? கொடுத்துருக்க கொஸ்டினோட ஆன்சர் என்னதான் நமக்கு? எழுநூற்றி இருபது மூன்று. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர்.
ஓகேவா? இந்த மாதிரி நமக்கு அடுக்கில் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணிக்கணும், எல்லாத்தையும் ஒரே அடுக்காக கன்வெர்ட் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு ரெண்டுனா ரெண்டோட அடுக்கு மாற்றிக்கணும், மூன்றுனா மூன்றோட அடுக்கு, ஒன்பதாக இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணிக்கணும், மூன்றாக மாற்றிக்கணும். மாற்றிட்டு ஈஸியாகவே என்ன பண்ணிக்கலாம், மீ.சி.ம அல்லது மீ.பொ.வ எதுனாலும் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். இந்த கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வரணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.